YouTube channel நண்பர்களுக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், iyarkai valviyal alosagar. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது autism, hyperactive, microcephalus, hydrocephalus, இந்த மாதிரி இன்றைக்கி குழந்தைகளுக்கு வரக்கூடிய வளர்ச்சி குறைபாடு, குறிப்பாக மெட்டபாலிக் டிசார்டர், வளர்சிதை மாற்றங்களில் ஏற்படக்கூடிய குறைபாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய குழந்தைகள் இன்றைக்கி இதோடைய தாக்கம் அதிகமாக இருக்குது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். பாருங்கள், நிறைய குழந்தைகள் தாய்மார்கள் நிறைய பேர் கொண்டு வருவாங்க, கூட்டிகிட்டு வருவாங்க. ஒரு வகையான குழந்தைகள் இருக்கிறாங்க. நாங்கள் அந்த குழந்தையை எப்படி சொல்லுவோம்னா கல்கரியா சைல்டுன்னு சொல்லுவோம். கல்காரியா குழந்தை அப்படின்னா என்னென்னா, எந்த குழந்தை 8 மாதம் ஆயிடுச்சு, 8 மாதத்தில் குழந்தை 8 அடி எடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. 8 மாதம் ஆகியும் அந்த குழந்தை தவழாத குழந்தை, அந்த குழந்தைகள் எல்லாம் டிலே ஸ்பீக்கிங், டிலே வாக்கிங், தாமதமாக பேசவும் நடக்கக்கூடிய குழந்தைகள். 5 வயசு ஆகிடும், அம்மான்னு சொல்லவே சொல்லாது. தாய் ஊர் ஊராக மருத்துவமனையாக போயிட்டுருப்பாங்க. என் பிள்ளை ஏன் பேசலை, தனக்கு ஒருவேளை மூலக்கோளாறு உள்ள குழந்தை பிறந்துருச்சோ அப்படின்னு கூட பயந்து குழந்தையுடைய தலை வரைக்கும் எம்ஆர்ஐலாம் எடுத்து பார்த்துருவாங்க. அந்த பிரெயின்லாம் நல்லா தான் இருக்குது, பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் குழந்தைக்கு ஆட்டிசம்னு சொல்லக்கூடிய ஆட்டிசமோ ஹைப்ராட்டியோ இல்லை மைக்ரோசெஃபாலஸ் இல்லை ஹைட்ரோசெஃபாலஸ் இந்த மாதிரி நோய்கள் இருந்திருக்கும். அது அல்லாத நான் சொல்கிறது கல்காரியா சைல்டை பற்றி சொல்கிறேன், ஆட்டிசம் சொல்ல. சாதாரண, அதாவது தான் குழந்தைக்கு கல்காரியா சைல்டுன்னு நான் சொன்னேன், இந்த சிம்டம்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். இது ஆட்டிசம் இல்லை, இது ஹைப்பராக்டிவ் சைல்டும் இல்லை, இதுக்கு பேர் கல்காரியா சைல்டுன்னு சொன்னேன். சுண்ணச்சத்து குறைபாட்டுனால பிறக்கக்கூடிய குழந்தைகள் டிலே ஸ்பீக்கிங், டிலே வாக்கிங், குழந்தை தாமதமாக பேசவும் நடக்கவும் செய்யக்கூடிய குழந்தைகள். அந்த மாதிரி குழந்தைங்க லேட்டாக தான் பேசுவாங்க, எல்லாமே லேட்டு தான். கற்றல் குறைபாடு இருக்கும். கற்றல் குறைபாடுனா நீங்கள் ஸ்கூலில் கொண்டு விட்டாலும் அவங்க படிக்கிறதுல கவனம் செலுத்த முடியாது. எவ்வளோ சொன்னாலும், எத்தனை முறை சொன்னாலும் அவங்களால படிப்பில் கவனம் செலுத்த முடியாத குழந்தைகள், அவங்களுக்கு பேர் தான் கல்கரியா சைல்டுன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஆட்டிசம் இல்லை, ஹைப்பராக்டிவும் இல்லை, கல்காரியா சைல்டுன்னு பேர். சுண்ணச்சத்து குறைபாட்டுனால தான் அப்படி இருக்கும். அந்த குழந்தையோட உச்சிக்குழி லேட்டாக தான் மூடும். 1 வருஷம் 2 வருஷம் கூட சில குழந்தைகளுக்கு ஆயிருக்கும். அந்த உச்சி, அந்த ஸ்கெலிட்டன் வந்து லேட்டாக தான் கம்ப்ளீட்டாக க்ரோத் ஆகும். அதனால் பள்ளம் இருந்துக்கிட்டு இருக்கும். முதுகு தண்டுவடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த தண்டுவடத்தில் இருக்கிற ஒரு இடம் வந்து ஒரு ஸ்பேஸ் நல்லாவே தெரியும், கையால் இப்படி தடவி பார்க்கும்போது தெரியும். அந்த மாதிரி குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரெஷர் குக்கரில் சத்தம் கேட்டுச்சுன்னா, ப்ரெஷர் குக்கரில் இருக்க விசில் சவுண்டு கேட்ட விதத்தில் பயப்படுவாங்க. குழந்தையா இருக்கும்போதே அது தெரியும். அவங்க தான் அந்த செவுத்தில் இருக்கிற சுண்ணாம்பு, சாக் பீஸு, பல்பம், கட்டை, குச்சி, பேப்பர் இந்த பொருட்கள்லாம் எடுத்து சாப்பிடக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. ரவுண்டிங் ஆப்ஜெக்டை இந்த குழந்தையும் ஆட்டிசத்தில் மாதிரி தான் சுழலக்கூடிய இப்போ ஃபேனு, ஒரு சைக்கிள் சக்கரம், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ரவுண்டிங் ஆப்ஜெக்டை ரொம்ப விரும்புவாங்க. கல்காரியாவிலையும் அந்த குணம் உண்டு. ஏன் இதை சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு அந்த அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுட்டை பயன்படுத்துவாங்க. முன்கால்களை தான் நடக்க பழகும்போது இந்த முன்காலை மட்டுமே இப்படி தத்தி தத்தி ஓடுவாங்க. பாதத்தை படிய வச்சு நடக்க மாட்டாங்க. ஆட்டிசம் சைல்டில் ஃப்ளாட் ஃபுட் இருக்கும். ரொம்ப ரேராக இதுலேயும் ஃப்ளாட் ஃபுட்டு வரும். தட்டை பாதங்கள் இருக்கிறதுக்கு வழி உண்டு. வெறும் சுண்ணச்சத்து குறைபாட்டை சரி செஞ்சாலே இந்த கல்கரியா சைல்டுன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் சரியாயிடுவாங்க. குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கு சுண்ணாம்பு சத்து தான். அதனால தான் முட்டையினுடைய வெள்ளைக்கருவை மட்டும் விரும்பி சாப்பிடும், பால் பொருட்களை மட்டும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி குழந்தைகள். பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு விசில் கொடுத்து ஊத சொன்னீங்கன்னா விசிலை ஊத முடியாது. அந்த குழந்தைங்களுக்கு ஊதக்கூடிய திறனும் கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் அந்த சுண்ணச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளோட அடையாளம். ரொம்ப மெலிஞ்ச சரீரமாக இருப்பாங்க. என்ன சாப்பிட்டாலும் அந்த உடம்புல சதை பிடிக்கவே பிடிக்காது, பார்த்த மாதிரியே தான் இருப்பாங்க. ஆனால் அடித்தாங்கன்னா அந்த குழந்தை தானே தாயை ஒரு அறை விட்டுச்சுன்னா, சும்மா விளையாட்டுக்கோ எதுக்கோ அடித்தா அதை தாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு கரத்தில் அவங்களுக்கு அவ்வளோ பலம் இருக்கும் இந்த சுண்ணச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு. பல் வளர்ச்சியும் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். சீக்கிரம் பல் வளராது, விழுறதும் லேட்டாக தான் விழும். அப்படி விழுந்துட்டாலும் சீக்கிரம் முளைக்கிறதுலையும் தாமதமாக தான் முளைக்கும். இதெல்லாம் சுண்ணச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுடைய அடையாளம். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எளிமையான ஒரு தீர்வு என்ன சொல்லுவோம்னா, கம்பு பால், கேழ்வரகு பால், கொள்ளுப்பால், நிலக்கடலை பால், நம்மளுடைய மில்லட்ஸ் அத்தனையும், நம்மளுடைய சிறுதானியங்கள் அத்தனையும் முளைக்க வச்சு பால் எடுக்கிறது. ஒரு பாத்திரத்தில் எடுத்து இந்த கம்பையோ கேழ்வரகையோ மாற்றி மாற்றி கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு கம்பை எடுத்து ஒரு பவுலில் ஊற வச்சிடணும். தேவையான அளவுக்கு எடுத்து ஊற வச்சு பொழுது சாயும் போது தண்ணியை இருத்துட்டு ஒரு துணியில் எடுத்து கட்டி ஒரு ஜன்னல் ஓரங்களில் கட்டி தொங்க விட்டுடலாம். இல்லை துணி காயிற வீட்டுக்குள்ளேயே ஓரளவு வெளிச்சமும் நிழலும் உள்ள இடமா பார்த்து கட்டி விட்டிங்கன்னா மறுநாள் காலைல முளைச்சிரும். அந்த முளைச்ச கம்பை எடுத்து தண்ணியை ஊற்றி அடித்து வடிகட்டிங்கன்னா வெள்ளையாக பால் மாதிரி வரும். இதுக்கு பேர் கம்பு பால்னு சொல்லுவோம். இதை பச்சையாகவும் கொடுக்கலாம். நல்லா துணியில் வடிகட்டி கொடுக்கணும். இல்லைன்னா அதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால டயரியா போக ஆரம்பிச்சிடும் குழந்தைங்களுக்கு. அதனால் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 4 வயசுக்கு மேற்பட்ட பிறகு தான் இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியும். 2 வயசு 3 வயசில் தெரியாது பெருசாக. அப்படி 4 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் துணியில் வடிகட்டணும். 2 மடிப்பாக துணியை போட்டு வடிகட்டி இந்த கம்பு பாலை கொடுக்கலாம். கம்பு பால் ஒரு நாளைக்கு கம்பு குளிர்ச்சி, ஒரு நாளைக்கு கேழ்வரகு, ஒரு நாளைக்கு கொள்ளு, ஒரு நாளைக்கு நிலக்கடலை, இப்படி தானியங்களில் பால் எடுத்து கொடுக்கறது. இப்படி எடுத்து கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி போகும். குறிப்பாக அந்த குழந்தையோட கெண்டை கால் இருக்குல்லையா, கால்ஃப் மசில்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடம் டைட்டாக இருக்கும் முன்காலை பயன்படுத்துறதுனால.
மஸ்குலர் ஆட்ரோபி, மஸ்குலர் டிஸ்ட்ரோபி உள்ள குழந்தைகளுக்கும் கால்ஃப் மசில் டைட்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் எளிமையான ஒரு தீர்வு உணவு முறையில் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஸ்டைல் கொண்டு கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைகள் இதுலேருந்து மீண்டு வருவாங்க. குறிப்பாக இவங்க 14 வயசுக்குள்ளே அவங்களோட மெட்டபாலிக் டிசார்டர், வளர்சிதை மாற்றத்தில் ஒரு குறைபாடு இருக்கும். அந்த 14 வயசுக்குள்ளே இதை ஐடென்டிஃபை பண்ணி சரி செஞ்சிட்டோம்னா அவங்களுடைய வளர்ந்த பிறகு அவங்களுக்கு இன்னொருத்தவங்க உதவி இல்லாமல் இந்த பூமியில் அவங்களால சர்வைல் பண்ண முடியும். இதை சரியாக கவனிக்க தவறக்கூடிய பெற்றோர்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இன்னொருத்தவங்க உதவி இல்லாமல் அவங்க பாத்ரூம் போனாலும் ஒரு ஆள் நின்று சொல்லணும், இப்படி கழுவு அப்படி கழுவு, இப்படி சொன்னால் தான் அந்த குழந்தை செய்யும். சாப்பிட்றதையும் அதால் எடுத்து ஒழுங்காக சாப்பிட முடியாது. மசாலா பொருட்களை தான் விரும்பி சாப்பிடும் இந்த சுண்ணச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள். இதெல்லாம் சுண்ணச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செஞ்சாலே குறிப்பாக அந்த கல்காரியா சைல்டு வரமாட்டாங்க. முதல்ல ஆட்டிசம் ஹைப்பர் ஆக்டிவ் எதனால் வருதுன்றதை புரிஞ்சுக்கணும். எந்த தாய் தான் புள்ள வயிற்றில் இருக்கும்போது அந்த 3வது மாதம், 5வது மாதம், 7வது மாதம், 9வது மாதம் ஒத்தப்படை மாதங்களில் தாய்களுக்கு வரக்கூடிய சில நோய்கள், குறிப்பாக வயிற்றில் தைராய்டோ சுகரோ இந்த மாதிரி நோய்கள் தாக்கப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி வரும். போதுமான சத்து பற்றாக்குறை, வயிற்றில் புள்ள இருக்கும்போது சரியாக சாப்பிட்றதில்ல. சில பேருக்கு வாமிட் இருந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து வாந்தி இருந்துக்கிட்டே இருப்பாங்க, அதனால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் குழந்தைக்கும் போதுமான அளவுக்கு சத்து போயிருக்காது. இல்லை இதுக்கு முன்னாடி உள்ள குழந்தைய அபார்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த குழந்தைய வரத்துக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி உள்ள குழந்தைய அபார்ட் பண்ணியிருப்பாங்க. அபார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே அந்த குழந்தை வந்து கருவுற்றிருப்பாங்க. இல்லை அந்த போதுமான இடைவெளி இல்லாமே குழந்தை பிறந்திருக்கும். இந்த மாதிரி காரணங்களால் இந்த கால்சியம் டிஃபிஷியன்சி உள்ள குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதனால் தாய்மார்கள் இதில் கவனம் செலுத்தணும். வயிற்றில் கருவுற்ற காலத்தில் தேவையில்லாமல் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடாது. சில பிள்ளைங்கள் பார்த்திங்கன்னா கருவுறதுக்கு முன்னாடி மனைவி மேலே பாசத்தை அன்பை கணவன்மார்கள் பொழிவாங்க. ஆனால் கன்சீவ் ஆன பிறகு பார்த்திங்கன்னா வீட்டில் எங்கேருந்து தான் அந்த பிரச்சனை வரும்னு தெரியாது. வயிற்றில் புள்ள இருக்கும்போது தான் பயங்கரமான கலவரம் நடக்கும். அப்போ தாய் இரவு முழுக்க எப்போ பாரு அவங்க அந்த ஃபேமிலி பாலிட்டிக்ஸ்லேயே மூழ்கி அந்த டிப்ரெஷன்லேயே திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது உடம்போடைய அந்த மெட்டபாலிசம் டிஸ்டர்ப் ஆகி ஒழுங்கற்ற குழந்தைகள், இந்த மாதிரி மனசிதைவு உடைய குழந்தைகள் தான் பிறப்பாங்க. அப்போ நல்ல மனநிலையில் கருவுற்ற காலத்தில் கணவன் தன்னுடைய மனைவியை நல்லா போற்றி பாதுகாத்துக்கணும். அப்படி செய்யலைன்னா கண்டிப்பாக மனச்சிதைவுடைய இந்த மாதிரி குறைபாடு உள்ள குழந்தைகள் தான் பிறக்கும். கருவுற்ற காலத்தில் கண்டிப்பாக பெண்களை அப்போ கண்டிப்பாக கணவர் மேல் கொஞ்சமாச்சும் உண்மையான அன்பு காட்டுங்கன்னு தான் சொல்கிறோம். அப்படியே காட்டவே முடியலனா கூட பொய்யா வச்சும் கொஞ்சம் காலம் நடிங்கன்னாச்சும் சொல்லுவோம். அந்த குழந்தை பிறக்கிற வயதுக்காச்சும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் போட்ட அந்த வினை முடிச்சு தான் குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு ஊர் ஊராக மருத்துவமனையாக நாடு நாடாக நம்ம ஓட வேண்டியது வரும். நீங்கள் சம்பாரிச்சிருக்கிற பெரும் பொருளாதாரம் வீணுக்கு அழிக்கப்படும். நோய் என்னன்னே தெரியாமல் கண்டுபிடிக்க முடியாமல் அதை கண்டுபிடிச்சி சரியான திசைக்கு நம்ம போகிறதுக்கே பல வருஷம் ஆகிடும். அதுதான் சொல்லுவேன், கருவுற்ற காலத்தில் பெண்களை நல்லபடியாக பார்த்துங்க.
அவர்கள்ட்ட வந்து எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாது. ஏன்னா ஒரு மண்பானை செய்யக்கூடிய குயவன் மண்பானை செஞ்சிட்டு இருக்கும்போது அவனை ஏதோ ஒரு சொல்லிட்டோம்னா அந்த பானையை அவனால் செஞ்சு முடிக்க முடியாது. அவன் கவனம் பூரா அதில் கான்சன்ட்ரேஷன். அது மாதிரி தான் உள் உறுப்புகளும் அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கணும். அந்த மன அழுத்தத்தோட கருவுற்ற தாய்மார்கள் இருக்கும்போது கண்டிப்பாக ஆட்டிசம், ஹைப்பராக்டிவ் சைல்டு தான் வருவாங்க. அப்புறம் நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நேரங்களில் எடுத்துக்கக்கூடிய சில மருந்துகள், ஸ்டீராய்டு, பெயின் கில்லர் மாத்திரைகள், வேக்சினேஷன். எல்லா வேக்சினேஷனும் சொல்ல, ஒரு குறிப்பிட்ட வேக்சினேஷன் எல்லாரையும் பாதிக்கிறது இல்லை. ஒரு சில குழந்தைகளுக்கு தடுப்பூசிகள் கூட மூளை வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் அது மட்டும்னு சொல்ல மாட்டோம், அதுக்கு காரணமாக கூட அது அமையலாம். அதனால் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய மரபில் என்னெல்லாம் ப்ரெக்னன்சி டைமில் ஒவ்வொரு வீடுகள்லையும் மரபில் சொல்லுவாங்க. சில பேர் 5வது மாதம் கஞ்சி தண்ணியில் கொஞ்சம் வெண்ணெய் போட்டு கொடுப்பாங்க. ஒவ்வொரு மரபுலையும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கும். அந்த மரபு சார்ந்த பழக்க வழக்கங்களை கருவுற்ற காலத்தில் அந்தந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அதை பின்பற்றணும். அப்படி செஞ்சாலே போதும், இந்த மரபு ஜெனட்டிக் டிசீஸ் வராது. என்கிட்ட ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க. எங்கள் மரபில் மூக்கரட்டைன்னு ஒரு வேரை வந்து கஷாயம் இட்டு 5வது மாதம் 7வது மாதத்தில் கொடுப்பாங்க மூக்கரட்டை வேரை அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டேன். கரப்பான்னு ஒன்று வரும், தலையில் மண்டை கரப்பான்னு சொல்லுவாங்க, காதுலையும் கரப்பான்னு வரும், அது எங்கள் ஃபேமிலிக்கே வரும், நாங்கள் அந்த மாதிரி கொடுத்துருவோம். கரப்பான்னா பக்கு மாதிரி குளிச்சு முடித்த பிறகும் தலையில் குழந்தையோட தலையில் கருப்பு கருப்பாக அடப்படிஞ்ச மாதிரி இருக்கும். என்ன தான் சோப்பு ஷாம்பு போட்டாலும் போகவே போகாது. அந்த கரப்பானுக்காக வயிற்றுலே பாருங்கள் மூக்கரட்டையை கொடுக்கக்கூடிய அந்த பழக்கம் உள்ள நிறைய அந்த செய்தியை நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். அப்போ ஒவ்வொரு மரபுலையும் பரம்பரை நோய்களை தடுத்துறதுக்கான மரபு வழி பழக்க வழக்கங்கள் இருக்குது. அது சரியானதானன்றதை உறுதிப்படுத்திக்கிட்டு சரியான மருத்துவர்கிட்ட ஆலோசனையும் கேட்டுக்கிட்டு அதை எடுத்துங்கன்னு சொல்லுவோம். அப்படி இல்லாமல் நம்ம சுயமாகவும் செய்யக்கூடாது. சில பேருக்கு வீசிங் ஆஸ்துமா இருக்கும் ப்ரெக்னன்சி டைமில். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம குளிர்ச்சியான உணவுகளை கொடுக்கும்போது அவங்களுக்கு வீசிங் ஆஸ்துமா வந்துடும். அதனால தான் ஒரு சரியான மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு மரபு சார்ந்த பழக்க வழக்கங்களை கடைப்பிடிங்க. அப்படி கடைப்பிடிக்கிறது மூலிமா நோய்களை தடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே.